இந்தியாவிலேயே மிக உயரமான முருகர் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகரோட அருள் இருந்தால் மட்டும்தான் போக முடியும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குகன் இருப்பான். தமிழ் கடவுளான முருகருக்கு தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே எண்ணற்ற கோவில்கள் இருக்குது. தமிழகத்தில் அறுபடை வீடு கோவில்களும் அமைஞ்சிருக்கு. இதில் திருச்செந்தூரை தவிர எல்லா கோவில்களுமே மலை மீதோ அல்லது மலை சார்ந்த இடங்களில் தான் அமைஞ்சிருக்கு. எந்த குன்றை பார்த்தாலுமே அந்த குன்றின் மேலே முருகப்பெருமான் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. இந்தியாவினுடைய மிக உயரமான இந்த முருகர் கோவிலானது சிவபெருமானும் பார்வதி தேவியும் வாழும் கைலாய மலைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பிரம்மதேவனும் சரஸ்வதி தேவியும் பிரம்மலோகத்தில் வாழ்வது போலவும், நாராயணனும் லக்ஷ்மி தேவியும் திருப்பாற்கடலில் வாழ்வது போலவும், சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த பூமியினுடைய கைலாய மலையில் வாழ்வது நம்முடைய புண்ணியமே. இந்த கோவிலானது கார்த்திகேய சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபிரயாக்கிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ருத்ரபிரயாக்கோட மலையடிவாரத்தில் கனக்சௌரி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கனக்சௌரி கிராமத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு மலை ஏற வேண்டும். இந்த 3 கிலோமீட்டர் தூரத்துக்கும் மலை ஏறுவது கடினமான பாதை அப்படின்னு சொல்லப்படுது. மலையேறும் பக்தர்கள் ஜெய் கார்த்திக் சுவாமி அப்படிங்கிற கோஷத்தோட முருகனை வேண்டிக்கிட்டே 3 கிலோமீட்டருக்கு களைப்பு தெரியாமல் மலை ஏறிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மலையேறி வந்த உடனே அந்த களைப்பை எல்லாம் கார்த்திகேய சுவாமி போக்கிடுறாரு. இமயமலைக்கு நடுவை கவுஞ்ச பர்வதம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மலையோட உச்சியில மயில் வாகனத்துல வேலோடு லிங்க ஸ்வரூபத்துல 6 முகங்கள்ல முருகப்பெருமான் காட்சி தர்றாரு. முருகரோட அருளோட கண்டிப்பா நம்மளும் இந்த கோவிலுக்கு போக முடியும். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு சிறந்த காலகட்டம்னா அக்டோபர்லேருந்து ஜூன் வரைக்கும் போகலாம். வழக்கமாக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இந்த கோவிலில் கார்த்திக் பூர்ணிமா கொண்டாடப்படுது. இந்த நேரத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வருகை தர்றாங்க.